ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய சார்பில் கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரிய தலைவர் பொன்குமார் ஆயிரத்தி இருநூத்தி இருபது தொழிலாளர்களுக்கு ரூபாய் எழுபது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், இயற்கை மரணம், பணியிடத்து விபத்து உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
தமிழ்நாட்டில் இன்றைக்கு தொழிலாளர் துறையின் கீழ் பதினெட்டு வகையான வாரியங்கள் செயல்படுகிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு செயல்பாடு தமிழ்நாட்டில் இருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை அதன் விளைவாக இன்றைக்கு இருபது லட்சம் தொழிலாளர்கள் புதிதாக பதிவு பெற்றிருக்கிறார்கள். ஏறத்தாழ இந்த நான்காண்டு காலத்தில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா தொழிலாளர்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து மருத்துவ அட்டை வழங்குவதற்கான ஒரு அரிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே தொழிலாளர்களுக்கு வீடு கட்டிக் கொள்வதற்கு நாலு லட்சம் ரூபாய் வழங்குவதற்கான அனுமதியை வாரியத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆண்டுக்குள் பத்தாயிரம் தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுவதற்கு உதவி வழங்குவது என்ற இலக்கோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம்.
அதேபோல் ஆற்காடு அடுத்த பூங்கோடு கிராமத்தில் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை வழி வேளாண்மை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய ஆற்காடு அரிசி விதை திருவிழா மூன்று நாட்கள் நடைபெற்றது. இதில் பாரம்பரிய விதை நெல், அரிசி வகைகளின் சந்தைப்படுத்துதல், கிராமிய திருவிழா, நாட்டு கால்நடைகள் மற்றும் விவசாய கருவிகளின் கண்காட்சி உட்பட விவசாயம் சார்ந்தவை இடம்பெற்றது. இதில் தமிழர்களின் பாரம்பரிய நெல் வகைகளான கருப்பு கவுனி, காட்டு யானம், குள்ளக்கார், கைவரி சம்பா, குதிரைவாலி உட்பட பல அரிசி வகைகள் சந்தைக்கு வைக்கப்பட்டன. மத்திய அரசின் நபார்டு வங்கி மூலம் நீர்வளத்துறை சார்பில் திமிரி அடுத்த வெள்ளக்குளம் கிராமம் மலைகளுக்கிடையே ஆறு புள்ளி ஐம்பது கோடியில் புதிய தடுப்பணை, வாழைப்பந்தல் கமலண்ட நாகநதி ஆற்றின் குறுக்கே பதினான்கு புள்ளி தொண்ணூற்றி எட்டு கோடியில் புதிய அணை கட்டும் பணி மற்றும் வாலாஜா அடுத்த பாலாறு அணைக்கட்டு பகுதியில் ரூபாய் இருநூறு புள்ளி அறுபத்தி ஆறு கோடியில் புனரமைப்பு ஆகிய பணிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா திட்டப்பணிகள் குறித்து செய்தியாளர்களுடன் சென்று பார்வையிட்டு பணிகள் குறித்து ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பருவமழையின் பொழுது பாலாற்றின் நீர்பிடிப்பு பகுதியில் அதிக மழை காரணத்தால் ஆற்றில் வினாடிக்கு ஒரு லட்சத்தி ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேறியது. இதன் காரணத்தால் அணைக்கட்டின் கீழ்ப்புறத்தில் ஏழு மீட்டர் ஆழம் வரை மண் அரிப்பு ஏற்பட்டு முற்றிலுமாக சேதமடைந்தது. நூற்றி அறுபத்தி ஏழு ஆண்டு கடந்துவிட்ட நிலையில் தற்பொழுது முழுமையாக புனரமைக்கப்பட உள்ளது. இப்பணிகள் ஓராண்டுக்குள் முடிக்கப்படும். அதேபோன்று மழை காலத்திற்கு முன்பாகவே எதிர்வரும் மூன்று மாதத்திற்குள் கட்டி முடிக்கப்படும். நீர்வளத்துறையின் இந்த மூன்று திட்ட பணிகளின் மூலம் பொதுமக்களின் குடிநீர் தேவை மற்றும் விவசாய தேவைகளுக்கான நீர் தேவைகள் தங்கு தடையின்றி பூர்த்தி செய்யப்படும் என தெரிவித்தார். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் சார்பில் பேரிடர் காலங்களில் ஆபத்தில் சிக்கியவர்களை மீட்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பேரிடர் காலங்களில் ஆபத்தில் சிக்கியவர்களை எவ்வாறு மீட்பது என தத்ரூபமாக செய்து காட்டினார்கள். மேலும் வெள்ளம், தீ விபத்து போன்ற விபத்துகளில் சிக்கிக்கொண்டால் பொதுமக்கள் தங்களை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என செய்து காட்டினார்.